மதிப்பெண்ணும் மறுபக்கமும். ட்ரிங். ஏண்டி பப்பி, எழுந்துடு, மணியாச்சு பாரு, நாலரைக்கு அலாரம் அடிச்சாச்சு, எழுந்துருடி. லைட்டை போட்டவாறு மகளை எழுப்பினாள் ராதிகா. அம்மா ஃபைவ் மினிட்ஸ்மா ப்ளீஸ் என்றவாறு புரண்டு படுத்தாள். பப்பி என்று செல்லமாக அழைக்கப்படும் மோனிகா, பப்பி எழுந்துருமா, இப்படியே அஞ்சு நிமிஷமா ஓடி போயிரும் என்றவாறு எழுந்து வந்து மகளின் தலையை கோதி விட்டார் ராஜன், அவளின் அப்பா. அன்னிச்சையாக கணக்கு புத்தகத்தை எடுத்தாள். பக்கத்திலே தயாராக இருந்தது நேற்றிரவு எழுதிவிட்டு அங்கேயே வைத்திருந்த நோட்டும் பேனாவும். கண்களை துடைத்தவாறு படுக்கையில் கால்களை நீட்டி சுவரில் சாய்ந்தவாறு அமர்ந்து கணக்கு போட ஆரம்பித்தாள் மோனிகா. மகள் படிப்பதை பார்த்து திருப்தியாக எழுந்து பாத்ரூம் நோக்கி நகர்ந்தார் ராஜன். இது இன்று நேற்று நடப்பதல்ல. மோனிகா பதினோராம் வகுப்பு படிக்கும்போதே வீடும் பதினோராம் வகுப்பு படிக்க ஆரம்பித்திருந்தது. இப்போது வீடு பன்னிரெண்டாம் வகுப்பில் இருந்தது. முகம் கழுவிவிட்டு அடுப்படிக்கு வந்தாள் ராதிகா. நேற்றை வாங்கி ஃப்ரிட்ஜில் வைத்திருந்த பால் பாக்கெட்டை பிரித்து ஊற்றி அடுப்பில் ஏற்றினாள். சூடான டீயை மகளுக்கும் தனக்கும் எடுத்துக்கொண்டு மீதமுள்ள டீயை கணவருக்கு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைத்தாள். ராஜன் அதற்குள் வாக்கிங் கிளம்பிவிட்டிருந்தார். மோனிகா பத்தாம் வகுப்பை தாண்டியதுமே வீடு சகஜ நிலையை தொலைத்தது. நாலரைக்கு எழும் வீடு இரவு அடங்க என்னவோ பதினோரு மணியாகிவிடும். சமையலை முடித்திருந்தாள் ராதிகா. அன்றைக்கு அவள் அம்மாவும் அப்பாவும் வருவதாக ஃபோன் வந்திருந்தது. முன்பு அடிக்கடி வந்து கொண்டிருந்த அவர்களும் எப்போதாவது தான் வருகிறார்கள். ராதிகாவின் அப்பா மாசிலாமணி மாநில அரசின் ஓய்வு பெற்ற அதிகாரி. வரும் பென்ஷன் இருவருக்கும் மிக தாராளம். சொந்த வீடு, ஒரே மகன். மகனும் நல்ல வேலையில் செட்டிலாகிவிட்டான். கல்யாணமும் முடிந்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை நீப்பா. எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருக்க உள்ளூரிலேயே திருமணம் செய்து கொடுத்திருக்கும் மகள் வீட்டுக்கு மாதம் இருமுறையாவது வந்து இரண்டு நாள் தங்கிவிட்டு செல்வார்கள். அதுவும் மாசிலாமணி ராதிகாவின் காரசாரமான சமையலுக்கு அடிமை. ராதிகாவின் அம்மா வசுந்தரா டிவி சீரியலுக்கு அடிமை. காலையில் கணவரையும் மகளையும் அனுப்பிவிட்டு அம்மாவோடு உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டே சீரியல் கதைகளை அலசுவார்கள். மதியம் மூவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு பின் குட்டி தூக்கம் போட்டுவிட்டு நிமிர்ந்தால் பாட்டி என குதித்தபடி ஓடி வருவாள் மோனிகா. பப்பி, இந்த வளைய பிடிக்குதான்னு பாரேன். உங்க மாமா ஹைதராபாத் ட்ரைனிங் போயிட்டு வந்தான். அங்கதான் உனக்கும் நீப்பா குட்டிக்கும் இந்த முத்து வளையை வாங்கிட்டு வந்தான். வசுந்தரா, முதல்ல சைஸு சரியா இருக்குன்னு பாருடா தாத்தா. மாசிலாமணி, சரியா இருக்கு தாத்தா. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் பீஸா கார்னர் போலாம் தாத்தா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்றவாறு மடியில் உட்கார்ந்து செல்லம் கொஞ்சுவாள் மோனிகா. அலுவலக வீட்டு வரும் ராஜன் சுட சுட வாங்கி வரும் சமோசாவை சாப்பிட்டு விட்டு தாத்தாவுடன் பீஸா சாப்பிட போவாள் மோனிகா. வருடா வருடம் மே மாதம் கோடை விடுமுறையும் விட்டு வைப்பதில்லை இந்த கும்மாள பார்ட்டிகள். கும்பகோணம் கோவில் முதல் குணுமணாலி கோடை வாசஸ்தலம் வரை அப்பப்போ ட்ரிப்பு தான். மோனிகா பத்தாவது வந்தவுடன் முதல் கட் டிவிக்கு தான். டிவியும் கையுமாக இருந்தவள் முதலில் ரொம்ப தான் கஷ்டப்பட்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக வீடு பழகிவிட்டது. அப்படிதான் ஒரு நாள் மோனிகா பள்ளியிலிருந்து ஃபோன். பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள் மோனிகா. என்னவோ ஏதோ என்று கணவன் அலுவலகத்திற்கு தகவல் சொல்ல பதறி எடுத்து வந்தார் ராஜன். தயாராக இருந்த ராதிகாவை உடன் செல்ல பள்ளிக்கு வந்தார்கள். பிரின்சிபல் ரூம் லெவன்த் அட்மிஷனுக்காக வந்தது. நாங்கள் மோனிகாவோட பேரண்ட்ஸ். ராஜன், தெரியும், உட்காருங்க என்றார் மெல்லிய ஆனால் தீர்க்கமான குரலில். நம்ம ஸ்கூலில் லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வருஷமே டுவெல்த்து போர்ஷன் எடுக்க போகிறோம். எங்கள் பிளான் என்னென்னா June to December eleventh syllabus முடிச்சுட்டு ஜான்வரியிலேருந்து டுவெல்த்து சிலபஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் ஃபுல்லாக டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு வச்சு நல்ல மார்க் வாங்க வச்சுருவோம் என்று மெல்லிய குரலில் அழுத்தமாக சொல்லிவிட்டு இருவரை ஏறிட்டு பார்த்தா, ஓகே மேடம். ராஜா, பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எங்களுக்கு இப்போ சப்போர்ட் தேவைப்படுது. உங்கள் பொண்ணை பொறுத்த வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் பயாலஜியில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுது. சரி, மோனிகா காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துருவா என்றார் பிரின்சிபல். நினைவு வந்தார் போல். அஞ்சரை மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சுவா என்றாள் ராதிகா அவசரமாக. ம் பத்தவே பத்தாது. காலையில் நாலு மணிக்கு எழுப்பிவிட்டு படிக்க சொல்லுங்கள். எத்தனை மணிக்கு என்னென்ன பண்ணணும் நாங்களே சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவோம். மோனிகாவை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு நாங்களே மேக்ஸ் அண்ட் பயாலஜிக்கு ஸ்பெஷல் கோச் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். சரிங்க மேடம். ராஜன் பஸ்ஸரை வேகமாக அழுத்த வேகமாக வந்தார் பியூன் தங்கவேலு. கீதா மிஸ்ஸை வர சொல்லுங்க. பிரின்சிபல் கீதா வந்தார். மோனிகாவின் மார்க் ஷீட்டை காமித்தார். எண்பது சதவீத மதிப்பெண் போதவே போதாது என விவாதிக்கப்பட்டது. மோனிகாவை குற்றவாளியாக்கி மார்க் எடுக்கும் இயந்திரத்துக்குள் தள்ள தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முடிவானது அன்றுதான். வீடு பன்னிரெண்டாம் வகுப்புக்குள் நுழைந்ததும் அன்றுதான். ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை, எம்சை தூண்டுதலுக்கு சாத்துக்குடி ஜூஸ், ஆவியில் வேக வைத்த இட்லி, இடியப்பம் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை, பீஸா பர்கருக்கு தடா, சூப்பொடுவில் நான்வெஜ் ஐட்டங்கள், ஆங்காங்கே அலாரம் டைம் பீஸ்கள், பனியில் வெளியே போன மஃப்ளர், குறைக்கப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்கள், ஒடுக்கப்பட்ட உறவுகள், டிவி இல்லாத வீடு. மோனிகா பள்ளிக்கு செல்லும் நேரங்களில் மட்டும் கேட்கப்படும் எங்கேயோ மூலையிலிருந்து எடுக்கப்பட்ட ரேடியோ.
வொக்காபுலரி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என ஆங்கில தினசரி மற்ற தமிழ் பத்திரிகைகளுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. திடீரென பீறிட்டு கிளம்பிய பக்தி என ஒரு வித்தியாசமான ஒழுங்குக்கு வந்தது வீடு. மகளை உட்கார வைத்து இருவரும் மாறி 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 கொடுத்த அட்வைஸில் வெளவெளத்து போனாள் மோனிகா. ஒரே பெண்ணானதால் மோனிகா ரொம்பவே செல்லம். காலை உணவிலிருந்து இரவு உணவு வரை அவளுக்கு பிடித்தமானதாகவே செய்து கொடுப்பாள் ராதிகா. மோனிகா வீட்டில் இருக்கும் நேரங்களில் அவளுக்கு பிடித்தமான டிவி சேனலை ஓடும். புத்தகமோ பொருட்களோ உடைகளோ என அவளுக்குடைய எல்லாம் ஆங்கங்கே எரிந்து கிடக்கும். தினந்தோறும் காலை வேலை என்பது போர்க்களமாகவே இருக்கும். அப்படியே அவிழ்த்து போடப்பட்ட யூனிஃபார்மிலிருந்து சோஃபாவில் கலைந்து போடப்பட்ட புத்தகங்கள், டிவி பார்த்து கொண்டே கொறித்து போட்ட தீனி பேப்பர்கள், பால் குடித்த டம்ளர்கள் என மோனிகாவின் வேலைகளை காலை வேலையை நிறைத்துவிடும். இப்போது வேலைக்கார பெண் கூட சீக்கிரம் வீட்டை பெருக்கி விட முடிகிறது. ஜாமான்கள் கலைந்திருந்தாதானே எடுத்து வைப்பதற்கு. எப்படியோ அப்போ இப்பன நாளும் நெருங்கிவிட்டது. அடுத்த வாரம் பப்ளிக் எக்ஸாம். நாளையிலிருந்து எனக்கு ஸ்டெடி ஹாலிடேஸ்மா என்றாள் அலுப்புடன் மோனிகா. ஏற்கனவே இதே பாடத்தை படித்து ஆறு முறை ரிவிஷன் டெஸ்ட்டும் எழுதாகிவிட்டது. அன்று அலுவலகம் முடிந்து வந்த ராஜன், இந்த வாரத்திலிருந்து நான் பதினஞ்சு நாள் லீவ் போடுறேன் ராதி என்றார். அடுத்த நாள் வீடு காலையில் நாலரை மணிக்கே விழித்து கொண்டது. ராதிகா சூடான பாலுடன் மகளிடம் வர ராஜன் மகள் அருகே அமர்ந்திருந்தார். ஏங்க இன்னைக்கு வாக்கிங் போகல? ராதிகா, பதினைந்து நாள் வாக்கிங் கட், எனக்கு இப்பவே காஃபி கொடுத்துரு என்றார். நீ போப்பா நான் படிக்கிறேன் என்றார் சொல்லு என்று மோனிகா. இல்லம்மா நான் போகலை, நான் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கேன். எதிர் வீட்டு பொண்ணு திவ்யாவை பாரு, காலையிலே எழுந்திருச்சு மொட்டை மாடி லைட்டை போட்டுட்டு நடந்துக்கிட்டே படிக்குது. நீ பெட்லேயே உட்காந்து தனியாகவே படிக்கிற, தூக்கம் வந்துடாதா? நான் பக்கத்தில் இருந்தா உனக்கு துணையாக இருக்கும், தூக்கமும் வராது என்றார் அப்பா. எப்பா பாரு உங்களுக்கு கம்பேரிசனும் கண்காணிப்பும் தான், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை, என்னை டென்ஷன் பண்ணாதீங்க கத்தினாள் மோனிகா. இல்லடா பப்பி, இந்த வருஷம் நல்லா படிச்சு மார்க்கு எடுக்கிறதுங்கிறது உன் எதிர்காலத்தை நீனே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரிடா என்றாள் அம்மா கையாலாகத்தால சமாதானத்துடன். அதுக்காக எப்போவுமே படிச்சுக்கிட்டே இருக்கிறதுனா எப்படிம்மா, என்னால் முடியலை, என்னை விட்டுருங்க என்றாள் கண்ணீரோடு பப்பி. நம்ம சொந்த பந்தம், நம்ம தெருவில் இருக்கிற பிள்ளைங்க, இவங்க நல்லா பாருமா, எல்லோரும் நல்லா படிச்சுட்டு நல்ல காலேஜில் சீட்டு வாங்கிட்டாங்க, நீயும் முன்னேற வேண்டாமா அப்பா? உன்னை விட்டா எங்களுக்கு யார் இருக்கா ராதிகா? ஐயோ அப்பா என்று காதை பொத்தியவள், நல்லா படித்தா நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும், நல்ல காலேஜில் சீட்டு கிடைச்சா கேம்பஸில் நல்ல கம்பெனியில் வேலைக்கு செலக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் நல்ல சேலரி கிடைக்கும். இதே தானே ரிப்பீட்டாக சொல்ல போகிறீங்க? அந்த பணத்தை தான் நீங்கள் எனக்காக சேர்த்து வச்சுருக்கீங்களேப்பா. நல்ல பையனாக பார்த்து மேரேஜ் செய்து கொடுங்க, பணமும் கொடுங்க, அதை தாண்டி என்ன வேணும்? ஏன் ரெண்டு பேரும் என்னை கொடுமைப்படுத்துறீங்க என்று கண்ணீரும் ஆற்றாயுமாக இறைந்தாள் மோனிகா.
ஏதோ சொல்ல வந்த ராஜனை ராதிகா கண்களால் ஜாடை காமித்து அடக்க இருவரும் மகளை தனியா விட்டு அறைக்கு வெளியே வந்தனர். பரீட்சை தினம் காலை நேரம். முந்தின நாள் இரவு அம்மா அப்பாவிடம் கேட்ட அட்வைஸ், தாத்தா பாட்டி உறவினர்கள் என அனைவரும் ஃபோன் போட்டு சொன்ன வாழ்த்தும் அட்வைஸும் பாடங்கள் நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஓரளவு வளர்ந்துவிட்டதால் அதிக மதிப்பெண்ணும் பெற்றே ஆக வேண்டும் என்ற சுய அறிவு எதிலும் ஆசுவாசிக்க முடியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டால் போல் சுய பச்சாதாபமும் மேலோங்க பப்பி அன்று அதிகமாக பேசவில்லை. காலையில் பாட புத்தகத்தில் முக்கியமான பகுதிகளில் லேசாக புரட்டி கொண்டிருந்தாள் மோனிகா. பப்பி இந்தாம்மா ஹார்லிக்ஸ் குடி. நுரை பொங்கும் டம்ளரை நீட்டினாள் ராதிகா. நான் இன்னும் ப்ரஷ் பண்ணலம்மா, ப்ரஷ் பண்ணிட்டு குடிக்கிறேன் என்றவாறு டம்ளரை வாங்கி கீழே வைத்தாள் மோனிகா. பப்பிமா ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் பூஜை ரூமுக்கு வாமா. அதிகாலையிலே எழுந்து குளித்து சாமி கும்பிட்டு கொண்டிருந்த ராஜன்
தலையை மட்டும் வெளியே நீட்டி மகளை அழைத்தார். இதோ வந்துட்டேப்பா. மோனிகா சாமி அறைக்கு சென்றாள். குலதெய்வம் கோலவிழி அம்மா, என் பொண்ணுக்கு எல்லா கேள்வியும் தெரிஞ்சதா வரணும். அவள் டென்ஷன் இல்லாமல் நல்லா எழுதி ஃபுல் மார்க்கு வாங்க வைமா. உன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பத்தாயிரம் ரூபா மொய் எழுதுறேம்மா என்று சத்தமாக கோரிக்கை வைத்து மகளுக்கு ஆசீர்வாதம் செய்தவர் போல் செய்து விபூதியிட்டார். ஹால் டிக்கெட், பேனா, பென்சில் என மகளின் பவுச்சை சரி பார்த்து கொண்டிருந்தாள் ராதிகா. ஹால் டிக்கெட்டை இங்க் பற்றாமா ஒரு பாலித்தீன் கவரில் வச்சிடுவாங்க என்றாள் கணவனை பார்த்து. எல்லா பேனாலையும் இங்கு போட்டு சுத்தமாக தொடச்சி தான் வச்சிருக்கேன் என்று இழுத்தவர், சரி சரி ஹால் டிக்கெட்டை மட்டும் எடுத்து கவரில் போட்டுரு என்றார். குளித்து முடித்து விட்டு வந்தாள் மோனிகா. டைனிங் டேபிள் சூடான இட்லியும் சாம்பாரும் காத்திருந்தன. பப்பி வந்து இட்லி சாப்பிடுமா. வரேம்மா, நீங்களும் சாப்பிட உட்காருங்க என்றாள் கணவனை பார்த்து. ஓர் இட்லி மட்டும் சாப்பிட்டு விட்டு எழுந்த மகளை பதறி தடுத்தார் ராஜன். ப்ளீஸ்பா, என்னால் முடியலை. எழுந்த மகளின் கைகளில் நடுக்கத்தை உணர்ந்தார் ராஜன். பயப்படாதம்மா, நிதானமா தெளிவா எழுது. எனக்கு தலை வலிக்குதுப்பா. கண்களில் நீர் கட்டியிருந்தது. பப்பிமா, எதையும் நினைச்சு டென்ஷன் ஆகாதம்மா. ஆதரவாக மகளை அணைத்தவாறு பேசினாள் ராதிகா. கொஞ்சம் இரிமா, வயித்த கலக்குது, நான் டாய்லெட் போயிட்டு வரேன். கைகளை துடைத்தவாறு ஹாலுக்கு வந்த மகளிடம் கையில் தயாராய் வைத்திருந்த ஜிலசிலை ஸ்பூனில் ஊற்றி நீட்டினார் ராஜன். தாத்தாவிடமிருந்து ஃபோன். பப்பிக்குட்டி, தாத்தா பேசுகிறேன்டா, நல்லா எழுதுமா, கரெக்டாக டைமுக்குள்ளே எழுதி முடிச்சிருமா. சாமி கும்பிட்டுக்க, நம்ம குடும்பத்துக்கு நீ தான் மொத வாரிசு, நீ படித்து நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்தை எல்லாரும் ஓஹோன்னு சொல்லணும். சரி தாத்தா, நான் கிளம்பணும், மணியாச்சு என்றவாறு ஃபோனை வைத்தாள். கதவை பூட்டிவிட்டு மூவரு காரில் ஏறி பள்ளிக்கு சென்றனர். பள்ளி வாசல் வரை சென்று மகளை வழி அனுப்பி வைத்துவிட்டு இருவரும் வீடு திரும்பினர்.
தேர்வின் ஒவ்வொரு நாள் காலையும் ஏதோ ஓர் இனம் புரியாத கலவரத்துடனும் தேர்வு முடித்து வீடு வந்தவுடன் எழுதிய தேர்வு குறித்த மதிப்பெண் ஆய்வுமாக கழிந்தது. இறுதி தேர்வு நாள் பழகி போன இறுக்கத்துடன் குடும்பம் காலை பொழுதை நகர்த்த தேர்வு முடிந்து மதியம் வந்தாள் மோனிகா. பள்ளி வாசலில் காத்திருந்தன ராஜனும் ராதிகாவும். துள்ளி வந்த மகளை வழக்கமான விசாரிப்புகளோடும் எதிர்கொண்டன. கார் மெல்ல வேகம் எடுத்து ஹோட்டலை நோக்கி சென்றன. மூவரும் அனுபவித்து சாப்பிட்டனர். வீடு வந்து சேர்ந்தவுடன் கட்டிலை நோக்கி நகர்த்தாள் மோனிகா. அப்படியே யூனிஃபார்முடன் குப்புறப்படுத்தவள் தூங்கி எழுந்தபோது மணி ஆறு. நான்கு மணி நேர நிம்மதியான தூக்கம். எழுந்து வந்தவளின் கையில் சமோசா தட்டை நீட்டினாள் ராதிகா. கையில் தட்டை வாங்கியவாறு காலையில்தான் கேபிள் கனெக்ஷன் கொடுக்கப்பட்ட டிவியை ஆன் செய்து கார்ட்டூன் சேனலுக்கு திருப்பினாள் மோனிகா. ரிலாக்ஸ்டாக சோஃபாவில் சாய்ந்தவாறு சமோசாவை கொறித்து கொண்டிருந்த மகளிடம் வந்து உட்கார்ந்தாள் ராதிகா. அம்மாவின் தோளில் சாய்ந்தவள் திடீரென பெரு குரல் எடுத்து அழுதாள். முதலில் புரியாது பதறிய ராதிகா பிறகு தானும் அழலானாள்.